நிஜமா உங்களுக்கு வருத்தமே இல்லையா பூஜா?
ம், எந்த வருத்தமும் இல்லை. உண்மையை சொல்லணும்னா இப்பதான் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஏன் தெரியுமா? ஏன்னா என்னை அம்மா அப்பாவோட சேர்த்து வைக்கணும்னு நீங்களோ பரத்தோ இனிமே அலைய வேண்டியதில்லை. அவங்க எங்க இருக்காங்கன்னு தேட வேண்டிய அவசியமும் இல்லை. அந்த காம்பவுண்ட், அந்த காம்பவுண்ட்ல இருக்கிற நீங்க எல்லாரும் தான் என்னோட சொந்த பந்தங்கள், என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே. ம், காம்பவுண்டை பத்தி பேசினதுனால நான் அதை ரொம்ப மிஸ் பண்றேன். உமா, உங்க ஒர்க் எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா நம்ம சீக்கிரம் கிளம்பலாம். ம் ம்.
Hi,
Hello sir,
வாங்க mister Ekalaivan.
how are you?
Fine.
ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறீங்களோ?
ஆ இல்லை இல்லை, நான் கொஞ்சம் ஏர்லியாக வந்துட்டேன்.
என்னை இவ்வளோ சீக்கிரமாக கூப்பிடுவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. Anything serious?
Nothing. எங்க சேர்மேன் பவித்ரா மறுபடியும் சென்னைக்கு போறாங்க.
For what?
Personal விஷயமா போறாங்க. இன்னும் கொஞ்ச நாளைக்கு அவங்க திரும்பி வந்துட்டாங்கிற விஷயத்த சீக்கிரட்டா வச்சுக்க வேண்டிய சுச்சுவேஷன்.
Oh I see.
சென்னையில் அவங்க லேண்ட் ஆகிறதுலேருந்து அவங்க திரும்ப சிங்கப்பூர் வர வரைக்கும் நீங்க நிழல் மாதிரி அவங்கள பின் தொடரணும். பட் இந்த விஷயம் அவங்களுக்கு தெரியவே கூடாது. நீங்க தான் பாத்துக்கணும்.
Okay sure sir, அப்போ கிளம்புறேன்.
ஓகே, உங்க பேமெண்ட் ஆட்டோமேட்டிக்கா உங்க அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆயிடும்.
சார், நான் சின்சியரான ஒர்க்கர்னு எப்படி உங்களுக்கு தெரியுமோ அதே மாதிரி நீங்கள் ஒரு சின்சியரான பேயர்னு எனக்கு தெரியும். சார், ஒரு விஷயம், முதல்ல என்ன அந்த பொண்ணை தேடி கண்டுபிடிக்கணும்னு சென்னையில் ஒரு அசைன்மெண்ட் கொடுத்தீங்க. பட் சிங்கப்பூரில் வந்து தான் அந்த பொண்ணை என்னால் கண்டுபிடிக்க முடிஞ்சுது. ஐ மீன் உங்கள் எம்டி சொல்கிறேன். இப்போ திரும்பவும் சென்னையில் போய் அவங்களுக்கு நான் வந்து பாதுகாப்பு தரணும்னு சொல்கிறீங்க. Okay then. But one thing, அவங்க சென்னை போகிற ஃப்ளைட்டு நம்பர் என்கிட்ட கொடுங்க, டைம் சொல்லுங்கள். நானும் அந்த சேம் ஃப்ளைட்டில் சென்னை கிளம்புறேன்.
சரி,
இன்னொரு விஷயம், நீங்கள் சென்னை வரும்போது தயவு செய்து எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். I will meet you.
okay, sure, bye.
Okay, bye sir.
Madhu, முன்னெல்லாம் இந்த திண்ணையே கதின்னு இருப்போம்.
ம்,
இப்போ நீயும் பிஸி ஆகிட்ட, நானும் பிஸி ஆகிட்டேன்.
ஆமாமா, நீங்களும் ஏகத்துக்கு பிஸி, நானும் ஏகத்துக்கு பிஸி.
ஆமாம். ஆ
இந்த மாதிரி வெட்டியா திண்ணையில உட்காந்து அரட்டடிச்சு எவ்வளவு நாளாச்சு இல்ல? அதுல பாருங்க, இந்த சினிமா இண்டஸ்ட்ரி இருக்க, அது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டியூட்டி.
ஆ
படம் எடுக்கும்போது ஏதோ ஸ்லோவா மந்தமா போயிட்டு இருக்கிற மாதிரி தெரியும்.
ஆ
ஆனா படம் முடிஞ்ச உடனே எல்லாருமே பரபரப்பா ஆயிடுவா.
ஆ
அதுவும் இல்லாம இந்த படத்தை நம்ம போட்டு பார்ப்போமா, பார்த்தா நம்ம எடுத்த படம் நல்லா இருக்கிற மாதிரியும் இருக்கும், நல்லா இல்லாத மாதிரியும் இருக்கும்.
ஆ ஓ, அப்படிலாம் கூட இருக்குமா?
ஐயோ, அதோட பயங்கர கேவலமா இருக்கும்.
ஆ
நம்ம எடுத்ததே நமக்கு புரியாது. யாரையாவது கேள்வி கேட்டா அவங்களுக்கும் சரியா பதில் சொல்ல தெரியாது. ஆனா டைரக்டரும் பரத்தும் மட்டும் அந்த படத்தை போட்டு போட்டு திரும்ப திரும்ப பார்த்துட்டே இருப்பா. அதை பார்த்தா நமக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி ஆயிடும். அதனாலதான் இன்னைக்கு ஒரு நாள் லீவ் போட்டு ஜாலியா அவங்களோட பேசியிருந்தா மனசு பாரம் குறையுமேன்ட்டு உட்காந்து பேசிட்டு இருக்கேன்.
மது, முன்ன மாதிரி சினிமா இப்போ இல்லை போல இருக்கு.
சினிமாலாம் எப்பவும் போலதான் இருக்கு. சினிமா எடுக்கிறவதான் முன்ன போல இல்ல. கையில விளக்கு பிடிச்சிட்டே கிணத்துல விழுவேன் அடம் பிடிக்கிறவள என்னதான் பண்றது? அதுல பாருங்க ஓய், பத்துக்கு நாலு படம் வேணாம் ஓய், அட்லீஸ்ட் பத்துக்கு ஒரு படம் தேறினா கூட ஓகே. இப்ப சினிமால போடுற பணம்லாம் கடல்ல எரிச்ச பாருங்க மாதிரி கரைஞ்சனா போயிட்டு இருக்கு.
என் தொழில் பரவாயில்ல, கையில காசு வாயில தோசை.
இங்க கையில காசும் இல்ல, வாயில தோசையும் இல்ல. ஆட்டங்காலி படுதாகாலி கதை தான்.
வணக்கம் லாலா சார். வணக்கம் மாது சார்.
ஆ வணக்கம்.
எனக்கா இது? வணக்கம்.
ஏ அம்மா, உனக்கு கல்யாணம் ஆயிடுத்தா?
இன்னும் ஆகல சார்.
ஒன்றும் கவலைப்படாத, சீக்கிரமே கல்யாணம் ஆயிடும். நல்ல பொண்ணா வருவா. பொறுத்தார் பூமி ஆழ்வார்ன்றா, அது உனக்கு சரியா இருக்கு. போயிட்டு வா.
வரேன் சார், வரேன் சார்.
ஆ
என்ன லாலா இது? ஆ இது வணக்கம்
வணக்கம் சார்.
ஆ வணக்கம் வணக்கம்.
வணக்கம். ஐயோ என்ன இது ஆச்சரியமா இருக்கே, கிள்ளி பாத்துக்கணும் போல தோன்றது.
துள்ளி குதிச்சுன்னு வரானே.
இவெல்லாம் நிஜமா நமக்கா வணக்கம் சொல்றா?
பின்னாடி யாரும் இல்லையே, நமக்கு தான் சொல்லியிருக்கா.
நம்மள கூட மதிக்க ஆரம்பிச்சிட்டாளா?
ஆமா ஆமா, மதிக்காம என்ன, நாலு காசு புழங்குறது உத்தியோகம்னு ஒன்று பார்க்குறோம், அதான் மதிக்கிறேன். முன்ன மாதிரி இருந்தா தெருமுன்னிலே நம்மளை பார்த்துட்டு அப்படியே ரிட்டர்ன் ஆயிடுவான்.
ச்சே, நாமளும் முதலே வேலைக்கு போயிருக்கணும்ல, எவ்வளவு டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டோம்.
இப்போது முழிச்சுண்டே சந்தோஷப்படு.
அப்புறம் நம்ம பரத் இருக்கானோ இல்லையோ, அவன் ஒரு படத்தை டைரக்ட் பண்ண போறான்.
ஆ ஆமா ஆ ஆமா, அவ்வளோ சீக்கிரம் ப்ரொடியூசர் கிடைச்சிட்டாரா?
நம்ம டைரக்டர் இருக்காருல்ல, அவரே சொந்தமா படம் எடுக்க போறாரு.
ஆ ஓஹோஹோ
அந்த படத்துக்கு பரத் தான் டைரக்டர்னு ஊரெல்லாம் ஒரே பேச்சு.
ஓஹோ,
சுத்தி இருக்கிற எல்லாருக்கும் பரத் மேல செம்ம பொறாம.
என்னடா மது, பரத் டைரக்டர் ஆக போறானா?
ஆமாக்கா, நம்ம டைரக்டர் சொந்தமா படம் எடுக்கிறாரு, அதுக்கு நம்ம பரத் தான் டைரக்டர்.
ஓஹோ, அப்படின்னா அவன் கூடிய சீக்கிரம் இந்த ஆத்த காலி பண்ணிட்டு போயிடுவான்.
பின்ன என்ன, பெரிய டைரக்டர் ஆன பிறகும் இந்த ஒன்று குடித்தனத்துல இருக்கணும் அவனுக்கு என்ன தலையெழுத்தா?
என்னடா மது இது, லலிதா மாமியும் உமாவும் வேற இந்த ஆத்த விட்டு போறா. இப்படி ஒவ்வொருத்தரா இந்த ஆத்த விட்டு போயிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்?
இதுக்கெல்லாம் வருத்தப்பட்டா எப்படிக்கா? அவ அவளுக்கு போற நேரம் வந்தா போக வேண்டியதானே.
வர நேரம் இருந்தா வந்துட்டே இருப்பா.
ஆ
கரெக்ட் தான்.
இமீடியட்டா லண்டனுக்கு ஒரு ஃபேக்ஸ் அனுப்பிச்சிரு, இந்தியாவுக்கு ஒரு ஃபேக்ஸ் அனுப்பிச்சிரு.
ம் Okay sir.
ரொம்ப அர்ஜென்ட்மா. Don't forget.
Okay sir. ம் Morning madam.
Good morning.
Good morning madam.
Good morning uncle.
நீ ஊருக்கு போறதுக்கு எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் நான் பண்ணிட்டேம்மா. எவ்வளோ பணம் வேணும்னாலும் நம்ம ஆள் நம்பர் தரேன், கான்டாக்ட் பண்ணா ஹாட் கேஷ் கொண்டு வந்து கொடுப்பான். எங்க வெளில போனாலும் ஒரு ஃபோன் பண்ணா அடுத்த அஞ்சாவது நிமிஷம் இம்போர்ட்டட் கார் வாசல்ல வந்து நிற்கும். தென்
என்ன அங்கிள் மறுபடியும் உங்க வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டீங்க?
என்ன வேலையம்மா காட்டுன?
பின்ன என்ன அங்கிள், சென்னையில நான் ஒரு சாதாரண பொண்ணு பூஜா, ஒரு முதியோர் இல்லத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப கம்மி சம்பளம், ஒரு ஒண்டி குடுத்தனத்துல வாடகை வீட்டுல தங்கிட்டு இருக்கிறவ. நீங்க என்னடான்னா
ஒன்னு அப்படி பார்க்க எனக்கு மனசு வரலையேம்மா.
அப்படிதான் அங்கிள் பார்க்கணும். அட்லீஸ்ட் இன்னொரு அஞ்சாறு மாசத்துக்கு நீங்க என்ன அப்படிதான் பார்க்கணும்.
சரிம்மா, அப்புறம் ரெண்டு மாசத்துல சென்னை வரேன். வந்ததும் உன்னை வந்து பார்க்கறேன். நீ எப்பவும் என் கான்டாக்ட்லேயே இரு, நானும் உன்னை அப்பப்போ கான்டாக்ட் பண்றேன்.
No, nothing doing. சென்னைக்கு நீங்க வந்தாலும் வரலனாலும் என்ன காண்டாக்ட் பண்றதுக்கு நீங்க முயற்சி பண்ணக்கூடாது. உங்களை எப்போ காண்டாக்ட் பண்ணணும்னு எனக்கு தெரியும். எனக்கு எப்போ தோணுதோ அப்போ நானே உங்களை ரீச் பண்றேன். Okay, this is an order.
I agree madam.
சரி அங்கிள், அப்ப நான் கிளம்புறேன்.
ஓகேம்மா.
See you.
நீங்க பவித்ராவா?
ஆமா, பவித்ராவே தான்.
இத்தனை நாளா எங்கம்மா இருந்த?
சென்னையில இருந்தேன்.
எங்க இருந்தாலும் மாரியம்மா உன்னை கொண்டு வந்து சேர்த்துருவான்னு நேக்கு நன்னா தெரியும்மா. நானும் ஜிஎம்மும் பிரார்த்தனை பண்ணது வீண் போகலம்மா. ஜிஎம் பாத்தியம்மா?
ம், பார்த்தேன்.
நான் மறுபடியும் சென்னைக்கு கிளம்ப போறேன். போறதுக்கு முன்னாடி மாரியம்மனை பார்த்துட்டு எப்பவும் எனக்கு துணையா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு போலான்னு தான் வந்தேன்.
நீ எங்க போனாலும் இந்த அம்மா உனக்கு துணையா இருப்பாம்மா. இருமா, உன் பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு வரேன்.
ம்.
ஓம் ஜாதவேதசேஷனுவாமசோமராதி யதோ நதாஹ தவேதாஹ சனப்பரிஷததி துர்கான் விஸ்வா நாவே வசந்தம் துரிதாதக்னேः தாம் அக்னிவர்ணாம் தபசாம் ஜலந்திம் வைரோஷணிं கர்மபலே சுதிஷ்டாம் துர்காம் தேவீகம் சரணமகம் பிரபத்யே சுதரசிதரசே நமः. ஆர்த்தியாஜனாஜ வித்மஹே கன்யகுமாரி தீமஹ தன்னோ கௌரி பிரஜோதயாத். கௌரி விமாஜ சலிலானி தக்ஷத்யே கபதே விபதே ச சதுஷ்பதே அட்டாபதே நவபதே பகோபிஷே சகஸ்ராक्षரா பரமேயோ மன். ஆர்த்தியாஜனாஜ வித்மஹே சர்வாபீஷ்டப்பிரசாதபலசித்திரஸ்து மகதைஸ்வர்யாப்ய வித்திரஸ்து. அண்ணா தீர்காயுஷா இருமா.